Tamil Mandhira Kadhaigal.
ஹே குட்டீஸ், இன்று ஒரு மாயா சம்பவம் நடக்கப் போகுது. இன்னைக்கு ராத்திரி இல்லன்னா நாளைக்கு காலையில வானம் இருக்குல்ல, அது சட்டுன்னு கீழே விழுந்துட்டா என்ன ஆகும்? ஹே, சும்மா யோசிச்சு பாருங்க. பூமி மேல டபால்னு வானம் விழுந்தா அவ்வளவுதான். நம்ம வீடு, நம்ம ஸ்கூல், பாட்டி கதை சொல்ற மரம் எல்லாமே காலி. ஆனா உண்மையிலேயே ஒரு நாள் வானம் கீழே விழுந்துடுச்சுன்னா, அத ஒரு குட்டி முயல்தான் முதல் ஆளா பார்த்துச்சுன்னா அது என்ன செஞ்சதுன்னு தெரியுமா? வாங்க, நம்ம பயந்தாங்கொள்ளி பன்னிக்குட்டி கதையை கேட்கலாம். ஒரு நாள் காட்டுக்குள்ள ஒரு முயல் தூங்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு பயங்கர சத்தம் கேட்டுச்சு. டபாரர்! முயல் கண் திறந்து பார்த்துச்சு. அங்க ஒரு கருப்பு உருண்டை விழுந்து கிடந்துச்சு. அது என்ன? வானமா? பாறையா? பூமி உடைஞ்சதா? முயல் பயந்து ஓட ஆரம்பிச்சுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த கதைய கேட்டதும் நீங்க சிரிப்பீங்க, யோசிப்பீங்க, ஹீரோவா மாறுவீங்க. ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல ஒரு அழகான ஆனா கொஞ்சம் பயந்தாங்கொள்ளி முயல் இருந்துச்சு. அதோட பேர் பன்னிக்குட்டி. ஏன் பன்னிக்குட்டின்னு பேருன்னா, அது எதையாவது பார்த்து சட்டுன்னு பயம் வந்து பான் பான்னு கத்திடும். அதான். ஆனா பன்னிக்குட்டிக்கு பிடிச்ச ஒரே விஷயம் என்னன்னா, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய தென்னை மரத்துக்கு கீழே நிழலா படுத்து தூங்குறது தான். அன்னைக்கும் அப்படித்தான் பன்னிக்குட்டி சூப்பரா சாப்பிட்டுட்டு அந்த தென்னை மரத்து அடியில செமையா குறட்டை விட்டு தூங்கிட்டு இருந்துச்சு.
திடீர்னு என்ன ஆச்சு தெரியுமா? பன்னிக்குட்டி பக்கத்துல டபார்னு ஒரு பயங்கர சத்தம். சத்தம் கேட்டதும் பன்னிக்குட்டி ஓ ஓ கத்திக்கிட்டே கண்முழிச்சு பார்த்துச்சு. பார்த்தா பக்கத்துல உருண்டையா பெருசா செம்ம கருப்பா ஏதோ ஒண்ணு விழுந்து கிடந்துச்சு. அது ஒரு தென்னை மரம் தென்னைக்காய். ஆனா நம்ம பன்னிக்குட்டி என்ன நினைச்சிச்சு தெரியுமா? ஐயையோ, இது என்ன கருப்பா இருக்கு? ஆமா, நம்ம வானம் இருக்குல்ல, அதுதான் சட்டுன்னு உடைஞ்சு ஒரு துண்டு கீழே விழுந்துடுச்சு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா மொத்த வானமும் நம்ம மேல விழுந்துடும், அவ்ளோதான், எல்லாரும் காலின்னு நினைச்சுது. பன்னிக்குட்டி டக்குன்னு எழுந்துச்சு. அதோட குட்டி வால ஆட்டிக்கிட்டே, ஐயோ வானம் விழுந்துடுச்சு, வானம் விழுந்துடுச்சு காட்டுக்குள்ளேயே கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சு. பன்னிக்குட்டி ஓடின வேகத்துல முதல்ல ஒரு மான் குட்டிய பாத்துச்சு. மான்குட்டி கேஷுவலா புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. பன்னிக்குட்டி, ஹே மான்குட்டி, நில்லு, என்ன பண்ற? ஓடு ஓடு, வானம் கீழே விழுந்துடுச்சு, நாம சீக்கிரம் ஓடி பிழைக்கணும். மான்குட்டி அதிர்ச்சியாகி, என்னது, வானம் விழுந்துருச்சா, எப்படி? பன்னிக்குட்டி, அங்க பாரு, என் பக்கத்துல ஒரு பெரிய துண்டு விழுந்திருக்கு, சீக்கிரம் கேள்வி கேட்காம ஓடு. மான்குட்டிக்கு பன்னிக்குட்டிய பார்த்ததும் பயம் வந்துடுச்சு. அவ்வளவுதான். இப்போ பன்னிக்குட்டி பிளஸ் மான் குட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வானம் விழுந்துடுச்சுன்னு கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு அழகா பாடுற கிளிய பார்த்தாங்க. அப்புறம் ஒரு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற நரிய பார்த்தாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே டயலாக், ஓடுங்க, வானம் விழுந்துடுச்சு. இப்போ மொத்தம் 5 விலங்குகள் ஓடு ஓடு பீதியோட காட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு ஒரு இடத்துல அவங்க முன்னாடி காட்டுக்கே ராஜா யாரு? நம்ம சிங்கம் வந்து நின்னுச்சு. சிங்கம் சும்மா கம்பீரமா நின்னு ஓடி வந்த எல்லாரையும் டக்குன்னு தடுத்து நிறுத்துச்சு. சிங்கம் கம்பீரமா, ஹேய் நில்லுங்க, என்னாச்சு, ஏன் இப்படி ஆவி பறக்க ஓடுறீங்க? காட்டுக்குள்ள என்ன சத்தம் இது? எல்லா விலங்குகளும் ஒரே நேரத்துல பயந்து நடுங்கிக்கிட்டே சொன்னாங்க, ராஜா, வானம் வானம் கீழே விழுந்துடுச்சு. சிங்கம் அமைதியா சிரிச்சுச்சு. ஓ அப்படியா? யார் வானம் விடுறத பார்த்தது? யார் முதல்ல ஓட ஆரம்பிச்சது?
எல்லாரும் விரல நீட்டி நம்ம பயந்தாங்கொள்ளி பன்னிக்குட்டியே காட்டுனாங்க. பன்னிக்குட்டி பயந்துட்டே, ஆ ஆ நான் தான் ராஜா, என் மேல விழற மாதிரி இருந்துச்சு, ஒரு கருப்பா உருண்டையா அங்க விழுந்து கிடக்குது அன்னு சொன்னுச்சு. சிங்கம் அப்போ பன்னிக்குட்டி கிட்ட ஒரு சூப்பர் கேள்வி கேட்டுச்சு. சிங்கம், சரி நீ வானம் விழுந்துடுச்சுன்னு சொல்ற, ஆனா வானம்னா என்ன கலர்ல இருக்கும்? பன்னிக்குட்டி, ப்ளூ கலர், நீல கலர். சிங்கம், ஆனா நீ பார்த்த துண்டு என்ன கலர்னு சொன்ன? பன்னிக்குட்டி, அது அது கருப்பு கலர் ராஜா. சிங்கம், அப்போ நீல கலர் வானம் எப்படி கருப்பு கலர் துண்டா விழும்? வா, அந்த இடத்துக்கு போலாம். சிங்கம் கொஞ்சம் கூட பயப்படாம பன்னிக்குட்டிய முதல்ல முன்னாடி போகச் சொல்லுச்சு. பன்னிக்குட்டியும் பயந்துகிட்டே சிங்கத்தை ஃபாலோ பண்ணுச்சு. மத்த விலங்குகளும் மெதுவா பின்னாடியே போனாங்க. எல்லாரும் அந்த தென்னை மரத்தடிக்கு வந்து பார்த்தாங்க. அங்கே என்ன இருந்துச்சு தெரியுமா? நம்ம பன்னிக்குட்டி வானம்னு நினைச்ச அந்த கருப்பு உருண்டையான விஷயம் சும்மா வேற எதுவும் இல்ல, அதோட தோல் உரிக்கப்படாத ஒரு பெரிய தடிச்ச தேங்காய். அந்த தென்னைக்காய் மரத்திலேந்து விழுந்த சத்தம்தான் பன்னிக்குட்டிக்கு வானம் விழுந்த சத்தமா கேட்டிருக்கு. எல்லா விலங்குகளும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. பன்னிக்குட்டியோட பயத்தை பார்த்து சிங்கமும் சிரிச்சுச்சு. ஆனா பன்னிக்குட்டிக்கு ரொம்ப வெட்கமா போச்சு. தலை குனிஞ்சு நின்னுச்சு. சிங்கம் சிரிச்சுக்கிட்டே பன்னிக்குட்டி கிட்ட சொன்னுச்சு, பன்னிக்குட்டி பயப்படக்கூடாதுன்னு சொல்லல, ஆனா ஏதாவது சத்தம் கேட்டா உடனே பயந்து ஓடக்கூடாது. முதல்ல நின்னு நிதானமா என்ன சத்தம், எங்க இருந்து வந்துச்சு பார்க்கணும். உண்மையை தெரிஞ்சுக்காம மத்தவங்களுக்கும் பீதிய கிளப்பக்கூடாது. புரியுதா? பன்னிக்குட்டி, புரியுது ராஜா, இனிமேல் நான் நிதானமா யோசிச்சுட்டு தான் ஓடுவேன் அன்னு சத்தியம் பண்ணுச்சு. நீதி. குட்டீஸ், இந்த கதையோட நீதி என்னன்னா, எதையும் கண்ணால பார்க்காம உண்மைய தெரிஞ்சுக்காம சட்டுன்னு நம்ப கூடாது. அவ்ளோதான் முடிஞ்சு போச்சுன்னு பயப்படவும் கூடாது. புத்திசாலித்தனமா யோசிச்சா நீங்க தான் அந்த காட்டுக்கு ஹீரோ. பயம் வந்தாலும் உண்மைய பார்க்காம முடிவு எடுக்க கூடாது. 3 கேள்விகள். பன்னிக்குட்டி ஏன் பயந்துச்சு? சிங்கம் எப்படி உண்மைய கண்டுபிடிச்சது? நீங்க அந்த சத்தம் கேட்டிருந்தா என்ன பண்ணுவீங்க? சூப்பரா இருந்துச்சா கதை? கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டுல சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
Tamil Mandhira Kadhaigal.